வணக்கம். இரட்சிப்பு அல்லது மீட்பு என்பது அழிவிலிருந்து காப்பாற்றப்படுவதை குறிக்கிறது. இந்த கெட்ட உலகம் சீக்கிரத்தில் கடவுளால் அழிக்கப்பட இருக்கு. ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது, இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அதே வார்த்தையினாலே நெருப்புக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவபக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரை காக்கப்பட்டிருக்கிறது. எனவே ரட்சிப்புங்கிறது கெட்ட உலகத்துக்கு வரும் அழிவிலிருந்து தப்பிக்கிறதையும் நியாய தீர்ப்பிலிருந்து காப்பாற்றப்படுவதையும் குறிக்குது. ஏற்கனவே மரித்தவர்களும் உயிரோடு எழுப்பப்பட்டு நியாயம் தீர்க்கப்படுவாங்க. அதனால் மரித்தவர்களுக்கும் ரட்சிப்பு தேவை. உலகம் அப்படிங்கிறது இந்த பூமியில் குடியிருக்கிற மக்களை குறிக்குது. கடவுள் பூமியை அழிக்க போகிறதில்ல, அதில் இருக்கிற கெட்ட ஜனங்களை மட்டுமே அழிக்க போகிறார். தேவபக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போவதை பற்றி தான் இந்த வசனமும் குறிப்பிடுது. இதை புரிஞ்சிக்க ரெண்டு பேதுரு புத்தகத்தில் இருக்கிற மேலும் சில வசனங்களை பார்க்கலாம். ஒன்று, நோவா காலத்தில் கடவுள் பெருவெள்ளத்தால் இந்த உலகத்தை அழித்தப்போ பூமியை அழிக்கலை, கெட்ட ஜனங்களை மட்டும்தான் அழித்தார். தேவபக்தியுள்ள நோவாவையும் அவர் குடும்பத்தாரையும் காப்பாற்றினார். ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம் இப்படி சொல்லுது, முழு உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்த நோவாவையும் மற்ற ஏழு நபர்களையும் காப்பாற்றி அவபக்தியுள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் பெரும் வெள்ளத்தை வரப்பண்ணி அப்படின்னு இந்த வசனம் குறிப்பிடுது. ரெண்டாவது, கடவுள் சோதோம் கொமோரா பட்டணங்களை அழித்தப்போ லோத்துவையும் அவர் பிள்ளைகளையும் காப்பாற்றினார். இதை ஆறு முதல் எட்டு வசனங்களில் பார்க்கலாம். சோதோம் கொமோரா என்னும் பட்டணங்களையும் சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டு தண்டனைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்திலே அவபக்தியாக நடப்பவர்களுக்கு அவைகளை உதாரணமாக வைத்து அக்கிரமக்காரர்களோடு வாழ்கின்ற போது அவர்களுடைய காம விகார செயல்களினால் வருத்தப்பட்டு நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம செய்கையை பார்த்து கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க என்று இந்த பதிவு கடவுள் லோத்துவை காப்பாற்றினதை பற்றி சொல்லுது. இந்த பதிவுகளெல்லாம் கடவுள் ஏற்கனவே தந்திருக்கிற ரட்சிப்புகளை பற்றி நினைப்பூட்டுது. பிற்காலத்திலே அவபக்தியாக நடப்பவர்களுக்கு உதாரணமாக கடவுள் அவைகளை வைத்திருக்கிறார் என்று இந்த வசனங்களில் கவனிச்சிருப்பீங்க. அதுபோலவே அடுத்த வசனம், இனி வரப்போகும் அழிவிலிருந்தும் தேவ பக்தி உள்ளவர்களை கடவுள் காப்பாற்றுவார் அப்படிங்கிற உறுதியை அளிக்குது. கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையிலிருந்து ரட்சிக்கவும் அக்கிரமக்காரர்களை தண்டனைக்குரியவர்களாக நியாயத்தீர்ப்பின் நாளுக்காக வைக்கவும் அறிந்திருக்கிறார் என்று ஒன்பதாவது வசனம் சொல்லுது. இனி வரப்போகிற ரட்சிப்பு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ரட்சிப்புகளிலிருந்து வித்தியாசமானது. ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவங்க மீண்டும் இறந்து போனாங்க. ஆனால் கடவுள் இனிமேல் தரப்போகிற ரட்சிப்பில் பங்கு பெறுறவங்க அவருடைய அரசாங்கத்தில் மரணமில்லாத வாழ்வை, அதாவது நித்திய ஜீவனை அடைவாங்க. தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.